Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்வேதா வந்து துரையை வந்து கணவராக வந்து ஏற்றுக்கிட்டாங்க பாரதிக்கு எதிராக திருப்பி விடுறதுக்காக. அதே சமயம் ஆதியை வந்து சாதாரண ஸ்டாஃபாக வந்து மாற்றிட்டாங்க நம்ம பாரதி. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி கிட்ட வந்து ஸ்வேதா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. சு சும்மா தேவையில்லாமல் கத்துற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் இந்த பாஸ் இந்த கம்பெனிக்கு முதல்ல அதை முதல்ல தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரில் உட்காரலான்னு போகிறாங்க. முதல்ல நீ இந்த சேர்ல எல்லாம் இந்த கேபின்லலாம் வர உனக்கு பர்மிஷனே கிடையாது, நீ வெளில போய் உட்காரு அப்படின்னோடனே பாரதின்னு கத்துறாங்க. ஒரு முதலாளியை எப்படி கூப்பிடணும்னு கூடவா தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே, நீ நினச்சதெல்லாம் இங்கே வந்து நடக்காது, முதல்ல தெரிஞ்சுக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ என்னமோ மொ பரம்பரை சொத்துல வந்து உட்காந்துக்கிட்ட மாதிரி பேசுகிற அப்படின்னோடனே, ஆயிரம் சொன்னாலும் சொல்லலைனாலும் இந்த கம்பெனியோட முதலாளி நான் தான், நான் சொல்கிறத கேட்டு நடக்கிறதுல தான் உனக்கு இருக்குது, உனக்கு இந்த வேலை வேணுமா வேணாமா அப்படின்னு கேட்டோன்னே ஒன்றும் பேச முடியாமல் வெளில போய் உட்காந்துடுறாங்க. உட்காந்தோன்னே பக்கத்தில் மலர் வந்து கேட்குறாங்க, மேடம் என்ன நீங்கள் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்னோடனே, உன் வேலையை பார்க்குறியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து மலருக்கு ஃபோனை போட்டு பாரதி வந்து கூப்பிட்டோன்னே உள்ளே வராங்க. வந்தோடனே மேடம் எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னோடனே, என்ன புரியலை அப்படின்னோடனே, நீங்கள் எப்படி ஒரே ஓவர் நைட்டில் நான் எம்டி ஆனீங்க, எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, பாரதி தயவு செஞ்சு உண்மையை சொல்லிடுறேன், இல்லைன்னா தலை வெடிச்சு போயிடும், சரி சரி உன்னை பேர் சொல்லி கூப்பிட்டுட்டேன்ல அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் மனசில் என்ன தோணுதோ அதை கேளு, நான் எப்பவும் போல் பாரதின்னே கூப்பிடலாம், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் எப்படி இந்த மாதிரி ஆன, தயவு செஞ்சு சொல்ல அப்படின்னோன்னா, அதுவா வேறு ஒன்றும் இல்லை, என் ஹஸ்பண்டு வந்து கேட்டாரா பா ஆதியை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னோன்னா அவர் டைவர்ஸ் கொடுத்துட்டாரு. உடனே வந்து ஆதி வந்து என்னை பொண்ணு பார்க்க வந்துட்டார். அது மட்டும் இல்லை, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னா மொத்த சொத்தையும் என்கிட்ட கொடுக்கணும், அப்போ தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னோன்னா சரின்னு கல்யாணம் பண்ணிட்டோம், அவ்வளோதான் விஷயம், நான் எம்டி ஆகிட்டேன் அப்படின்னோடனே, பாரதி இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் நினைக்கும் போது எனக்கு கஷ்டமாக இருக்குது, சரி அதெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி மேனேஜரை கூப்பிட்றாங்க. மேனேஜரை கூப்பிட்டோன்னா அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நாளையிலேருந்து சைட் விசிட் மட்டும் போய் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு டெய்லி அப்டேட் வரணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மேடம் இப்படி திடீர்னு மறுபடியும் மாற்றிட்டீங்க, ஓவர் நைட்டில் எம்டிஏ மாறும்போது இதெல்லாம் ஒரு விஷயம்னு கேட்குறீங்களே, சரி கிளம்புங்க அப்படின்னு சொன்னோன்னே, மலர் இனிமேல் இன்னிலேருந்து நீ தான் இந்த கம்பெனிக்கு வந்து மேனேஜர் அப்படின்னோடனே சந்தோஷம் தாங்க முடியாம கிள்ளி உண்மைதானான்னு நினச்சி பார்க்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வெளியில் வராங்க. வெளியில் பாரதி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக ஆதி வந்து ஸ்கூட்டியில் வந்து இறங்குறாங்க. இறங்குனோடனே, என்ன பாரதி பாஸை வந்து இப்படி ஸ்கூட்டியில் உன் ஸ்கூட்டியில் வர வச்சுட்ட, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னோடனே, நீ ஒன்றும் பேசாமல் வா, அவர் வந்து அவர் மாட்டுக்கும் வேலையை பார்க்க போகிறாரு, உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வராங்க.
வந்தோடனே வந்து பாரதி செம கோவமாக வந்து ஸ்வேதா பார்க்குறேன். இது வரைக்கும் இந்த கம்பெனியில் என்ன ரூல்ஸ் இருந்துச்சோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதுக்கப்புறம் நான் சொல்கிறத தாண்டி வேறு ஏதோ சின்னதாக ஒரு கோடு வந்து வேறு யாராவது மாற்றி கிழிச்சாங்கன்னா அவங்கள வந்து நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க, போய் எல்லோரும் அவங்கவுங்க சீட்டில் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னா ஆதி வந்து இந்த பக்கம் ஆப்போசிட்டில் வந்து உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து மலர் வந்து பேசுகிறாங்க. சார் இப்படி உங்களை வந்து கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னோடனே பரவாயில்ல, நானும் வந்து இல்லை எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணுறது எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னோன்னா ஆதி இல்லை சார் எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு புரியலையே அப்படின்னு பாரதி வந்து உங்களை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக மொத்த சொத்தையும் எழுதி வாங்கிட்டு உங்களை இப்படி உட்கார வச்சுட்டாலே அதுக்கு காரணம் நான் தானே அப்படின்னு. ஓ இதெல்லாம் யார் சொன்னது உங்கள்கிட்ட அப்படின்னு பாரதி தான் சொன்னான். நான் அவங்க ஏதோ கேம் விளாட்றாங்க போல். இந்த பக்கம் வந்து கரெக்டாக ஸ்வேதா வந்து செம கோவத்தில் கத்துறாங்க. மாமா என்னை பற்றி உங்களுக்கு வந்து தெரியல, பாரதி கிட்ட சொல்லி வைங்க அப்படின்னு சொன்னோன்னே உன்னை பற்றி எல்லாமே தெரியும், பாரதியை பற்றி தான் உனக்கு ஒன்றும் தெரியலை, முதல்ல புரிஞ்சுக்க, தேவையில்லாமல் அவகிட்ட வம்பிழுக்காத, அவள் வந்து வெறும் காசுக்காக இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறியா, அவள் கரெக்டாக கெஸ் பண்ணிட்டா, பாரதி வந்து கொஞ்சம் புத்திசாலி இல்லையா, நீ ஏதோ வந்து ஏமாத்தலான்னு பார்க்குற அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவள் எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணிக்கிட்டா. அவளுக்கு வந்து தேவை வந்து உண்மையை தான் சொல்லணும், நீ பேசாமல் போய் பாரதி கிட்ட உண்மையை சொல்லிட்டேன்னு வச்சுக்கோயேன், அவளும் போனால் போகுதுன்னு மொத்த சொத்தையும் வந்து விட்டுட்டு அவளும் கிளம்பி போயிடுவா, அதோட பிரச்சனை முடிஞ்சு போயிடும், என்ன உண்மையை போய் சொல்லிடுறியா அப்படின்னு சொன்னோன்னே எங்கத்த சொல்கிறது, சொன்னாதான் அவன் வந்து என்ன முடிச்சு விட்ருவாளே அப்படின்னு யோசிக்கிறாங்க ஸ்வேதா. இவளை எப்படியாவது வந்து நம்ம வந்து வழிக்கு கொண்டு வரணும்னா ஒரே வழி வந்து அறிவு வந்து சொல்கிறாப்புல, துரையை வச்சு தான், பேசாமல் நீ துரையை வந்து ஹஸ்பண்டாக ஏற்றுக்க அப்படின்னு சொன்னோன்னே என்னப்பா சொல்கிறீங்க, அதை தவிர்த்து வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு துரையை வர சொல்கிறாங்க. வந்தோடனே மாப்பிள்ளை அப்படின்னோடனே என்னதே நம்ப முடியலையே, ஆளை வச்சு அடிக்கலான்னு திட்டம் போடுறீங்களா அப்படின்னோடனே இல்லை ஒரு காரணமாக தான் நாளைக்கு கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படின்னோடனே உங்களை கூட நம்பலாம், ஆனால் இந்த ஸ்வேதா நம்ப முடியாதுன்னொன்னே நான் என்ன பண்ணுறது, ஏன் நான் சொல்கிறத வந்து கேட்காம நீ மாற்றி தாலி கட்டிட்ட, அதனால் கோவத்தில் இப்படி பண்ணிட்டேன், மற்றதெல்லாம் போகட்டும், முதல்ல கிளம்பி வீட்டுக்கு வழியாக வர்ற வழியை பாரு அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.